மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்குண்டான வேலை பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆன்சர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து சிலர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை ரூடாக நினச்சிக்குவாங்க, என்ன இப்படி பேசுகிறாங்க, என்ன இப்படி கோவமா பேசுகிறாங்க, திட்டுறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் அந்த பர்சனாலிட்டியே கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பூ மாதிரி ரொம்ப சாஃப்டான பர்சன் உள்ளுக்குள்ள, ஆனால் வெளியே தான் உங்களோட டோன் அந்த மாதிரி வந்துடும். என்ன இதுக்கு போய் இப்படி சொல்றாங்கன்னு நீங்களும் அப்படி நினைப்பீங்க. ஸோ அது வந்து நார்மலான விஷயம். அதனால நீங்கள் உங்களோட டோனை லைட்டாக சேஞ்ச் பண்ணி சாஃப்டாக பேசுறீங்கனாலே ஆக்சுவல் நீங்கள் என்ன அப்படின்றது உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இந்த வாரம் வந்து தடங்கலான விஷயங்கள் எல்லாம் வந்து ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இருக்கும். உங்களோட சேலரி விஷயத்தில் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போட்டீங்க அப்படின்னா, அதாவது அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புது வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வாய்ப்புகள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத போறீங்கன்னா இந்த டைம் பீரியடில் ரொம்ப நல்லா படிப்பீங்க. உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய நம்பிக்கையே இந்த வாரம் வந்துடும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1010. கமெண்ட் செக்ஷனில் 1010 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.